வந்தே மாதரம். வருகிற பத்தாம் தேதி சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் உண்ணாவிரதம் இருக்கலாம் என்று முடிவு செய்திருக்கிறேன். ராஜீவ்காந்தி கொலையாளிகள் அனைவரையும் விடுதலை செய்ய சொல்லி உச்ச நீதிமன்றம் சொல்லி இரண்டு வருடம் ஆன பிறகும் அவர்களை இன்னும் விடுதலை செய்யாமல் சிறப்பு அகதிகள் முகாம் என்ற பெயரில் திருச்சி சிறையில் வைத்து அடைத்து கொடுமைப்படுத்திக் கொண்டிருக்கிறது தமிழக அரசு, மத்திய அரசு. இவர்களை கண்டித்து முருகனை விடுதலை செய்ய கோரி வருகின்ற பத்தாம் தேதி காலை எட்டு மணிக்கு அனுமதி கொடுத்தாலும் கொடுக்காவிட்டா கொடுக்காவிட்டாலும் அவர்களை விடுதலை செய்ய கோரி உண்ணாவிரதம் இருக்க அனுமதி கேட்டிருக்கிறேன். செத்து போன அப்புறமா சாந்தன் செத்து போயிட்டான், அப்பாவி சாந்தன் செத்து போயிட்டான் அப்படின்னு சொல்லி செத்து போன அப்புறமா அவனுக்கு அனுதாபம் தெரிவிக்கிறதுக்கு நான் வைகோ பாலசாமியும் சீமானோ திருமாவோ இல்லை. உண்மையான தேசப்பற்றாளன், மனிதநேயன். ராஜீவ்காந்தியை கொன்றது யார் என்பது அரசாங்கத்துக்கு கண்டிப்பாக நிச்சயமாக தெரியும். என சமீபத்தில் அமித்ஷா நான் அனுப்பிய மனுவை முடித்து வைத்து விட்டார். மார்கரெட் ஆல்வாவை விசாரி என்று சொன்னால் நான் முடித்து வைத்து விட்டார். ஆகவே இவர்களை சிறையிலிருந்து விடுவிக்க வேண்டும் என்று கோரி உண்ணாவிரதம் இருக்க முடிவு செய்துள்ளேன். அனைவரும் வருக, ஆதரவு தருக. ஜெய்ஹிந்த்.